பனிப்போர் மனநிலையை எதிர்க்க வேண்டுமென சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்தார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பேசிய அவர், இரண்டாம் உலகப் போர் குறித்த சரியான வரலாற்று கண்ணோட்டத்தை நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் பனிப்போர் மனநிலையை எதிர்க்க வேண்டும், மோதலை தடுக்க வேண்டும் என்றும் உறுப்பு நாடுகளை சீன அதிபர் ஜி ஜின்பிங் கேட்டுக் கொண்டார். வேறுபாடுகளை மதித்து தகவல் தொடர்புகளை பராமரித்து ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் சீன அதிபர் வலியுறுத்தினார்.
அமெரிக்கா இந்தியாவுடன் மிக குறைந்த வணிகத்தை செய்வதாகவும், ஆனால் இந்தியா தங்களிடம் மிகப்பெரிய அளவிலான பொருட்களை விற்பதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதே சமயம் இந்தியா மற்ற நாடுகளை விட அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரிகளை விதித்து வந்ததால் அமெரிக்க பொருட்கள் இந்தியாவில் விற்க முடியாமல் போனதாகவும் கூறியுள்ளார். இது முற்றிலும் ஒருதலைபட்ச பேரழிவாகும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் ராணுவ பொருட்களை அதிகமாக வாங்கி வரும் நிலையில் அமெரிக்காவிடமிருந்து மிக குறைவாகவே வாங்குவதாகவும் அவர் கூறினார். இந்தியா தற்போது வரிகளை குறைக்க முன்வந்தாலும் அது மிகவும் தாமதமான செயல் என்றும் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.